மரியே வாழ்க. புத்தாண்டு சிறப்பு திருப்பலி. அன்னை மரியாள் இறைவனின் தாய். திருப்பலி முன்னுரை. அன்பு இறை மக்களே, புத்துணர்வும் புத்தாடை மகிழ்ச்சியும் உள்ளமெல்லாம் பூரிப்பில் புலர்ந்திடும் புதிய ஆண்டில் சிறப்பு திருப்பலியில் பங்கேற்க வந்துள்ள அன்பர்களுக்கு மூவொரு பெருவிழாக்களை கொண்டாடி இன்று இத்திரு அவை அன்புடன் வரவேற்கின்றது. பாலன் பிறந்து எட்டாம் நாள் இயேசு என்று பெயரிட்ட நன்னாள், அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்ற சிறப்பான நன்னாள். புத்தாண்டின் முதல் நாளான மூன்று பெருவிழாக்கள் இறைவனின் நன்மை தனத்தையும் அவருக்குள்ள பேரிரக்கத்தை நமக்கு மீண்டும் எடுத்துரைக்கிறது. ஒரு புதிய ஆண்டை நமக்கு கொடுத்த இறைவன் அதை சிறப்பிக்க இரு பெரும் கொடைகளையும் தந்துள்ளார். எல்லா பெயருக்கும் மேலான வல்லமையுள்ள இயேசுவின் திருநாமம், மற்றொன்று கரிசனை அன்பு என்றும் நம்மை அரவணைத்துக் கொள்ளும் தாய் மரியாளின் உடனிருப்பு. இவ்விரு மாபெரும் சக்திகள் போதாத இந்த உலகை எதிர்கொள்ள ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் உன் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திரும்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்கள் என் பெயரை இஸ்ரேல் மக்களிடையே நிலைநாட்டுவர், நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். இன்று முதல் வாசகத்திலிருந்து தொடங்கும் இறை ஆசிராக வரும் வார்த்தைகளின் மூலம் உலகின் ஒளியாம் இயேசுவின் திரு ஒளியில் ஒளிர்ந்த இடையர்களின் உள்ளத்தை போல நம் உள்ளங்களும் ஒளிர்வதாக. இறை இயேசு தம் தாயாம் அன்னை மரியாளை நமக்கு தாயாக தந்ததின் மூலம் எல்லாம் இறை ஆசீர்கள் ஒட்டுமொத்தமாக தரும் அமைதி நம் அனைவரின் உள்ளங்கள் நிறைவாக பொழிவதாக. ஆண்டின் முதல் நாளில் அன்னை மரியாவை போல இயேசுவை அனைவருக்கும் வெளிப்படுத்தி இந்த புதிய ஆண்டில் நிறை அமைதியை பெற்றுக்கொள்ள திருப்பலி கொண்டாட்டங்களில் முழு உள்ளத்தோடு ஜெபிப்போமாக. வாரீர். வாசக முன்னுரை. முதல் வாசக முன்னுரை. புலர்ந்திருக்கும் புதிய ஆண்டின் முதல் வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து வரும் பழைய ஏற்பாட்டு குறுமரபினர் வாழ்த்துடன் தொடங்க நம் திருச்சபை அழைக்கிறது. இவ்வார்த்தைகளின் மூன்று வகை ஆசிர்கள் உள்ளன. ஒன்று, கடவுளை ஆண்டவர் என்றும் திரும்ப திரும்ப அழைப்பதால் வரும் ஆசீர். இரண்டாவது, அவரது முகத்தின் திருவுருவில் காட்சி ஓர் ஆசீர். மூன்று, நிறைவொளி ஆசீர். அருளும் அத்திருமுகத்தின் ஒளிரும் சமாதானமும் வெளிப்படும் அவரது திருப்பார்வை ஒளிரும் இடத்தில் அவரது திருமுகத்திலிருந்து வெளியாகும் ஒளியை நிலைத்திருக்க வேண்டும் என்று எடுத்துரைக்கும் இவ்வாசகத்தை கவனமுடன் செவி கொடுப்போம்.
இரண்டாம் வாசகம். கலாத்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வரும் இரண்டாம் வாசகத்தில் திருத்தூதர் பவுலடியார் கடவுளின் பேரிரக்கத்தை புடமிட்டு காட்டுகிறார். காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகள் ஆக்குமாறு கடவுள் தன் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். தாம் ஏற்றுக்கொண்ட மக்களின் மீட்புக்காக தம் ஒரே மகனை அனுப்புகிறார். இவ்வாறு அன்பு செய்யும் கடவுளுக்கு நாம் திரும்ப செய்யும் நன்றி கடன் என்ன என்பதை சிந்திக்க தூண்டும் இவ்வாசகத்திற்கு செவிமடுப்போம். பதிலுரை பாடல். பல்லவி. கடவுளே, என் மீது இறங்கி எனக்கு ஆசி வழங்குவீராக. திருப்பாடல்கள் அறுபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு. நம்பிக்கையாளரின் மன்றாட்டுகள். மாட்சியையும் மேன்மையையும் எங்களுக்கு முடியாக சூட்டியுள்ள எம் தந்தையே இறைவா, புதிய ஆண்டில் நுழையும் திரு அவை நிறைவாக அன்பு, அமைதி, ஆசீர்களை பொழிந்து எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், அருட்பணியாளர்கள் உமது அமைதியின் ஒளியில் பிரதிபலிக்கும் கண்ணாடியாகவும் அதனை காணும் அனைவரும் கிறிஸ்துவின் நித்திய ஒளியை உலகிற்கு சாட்சியாக பகிர்வதற்கு வேண்டிய அருளை பொழியுமாறு இறைமகன் இயேசு வழியாக உம்மை வேண்டிக் கொள்கிறோம். இரண்டாவது மன்றாட்டு. எம்மை தேடி வந்த அன்பே எம் இறைவா, எங்கள் குடும்பங்களில் இப்புதிய ஆண்டில் உமது திருமுகத்தின் ஒளி என்றும் நிலைத்திருக்க செய்தருளும். எங்களின் வாழ்வாதாரங்கள் சிறப்பாக அமையவும், எம் இல்லங்களில் நடைபெற வேண்டிய நல்ல காரியங்கள் எந்த குறையும் இன்றி நடைபெறவும், அதன் வழியாக குடும்ப உறவுகள் வலுவடைந்து அன்பும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைவாய் நிலைத்திருக்க செய்ய இறைவா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். உம் பாதைக்கு ஒளியாகவும் வழியாகவும் அமைந்த எம் இறைவா, உம் நீதியின் ஒளியில் ஏழை எளியோர், வறுமையில் வாடுவோர், தனிமையில் தவிப்போர், ஆதரவற்றோர், வாழ்வு இழந்தோர் ஆகிய அனைவருக்கும் உம் ஒளியின் நிழலில் இளைப்பாறுதல் அடைந்த உம் அன்பின் ஒளியில் அகில உலகம் தலை தோங்க வேண்டுமென்று இறை இயேசு வழியாக உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. அற்புதங்கள் நிறைந்த இயற்கையை எமக்களிக்க படைத்த எம் இறைவா, உம் படைப்பின் மகிமையை உணராமல் புதிய முயற்சி, அறிவியல் வளர்ச்சிகள், சமூக உன்னை முன்னேற்றம் என்ற போர்வையில் இயற்கைக்கு எதிராக நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து தவறுகளையும் மன்னித்து படைப்பின் மேன்மையை உணர்ந்து இயற்கையோடு நாங்கள் ஒன்றிணைந்து வாழ தேவையான ஞானத்தை பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. உம் இறக்கைகளின் நிழலிலே எனக்கு புகலிடமாக்கிய எம் இறைவா, இவ்வாண்டு உலகில் நிலவும் வன்முறைகள், தீவிரவாதம், மொழிப்போர், இன பாகுபாடு கொலைகள், ஆயுத போர்கள் இவைகள் மறைந்திடவும், மனித வாழ்வு தழைக்க தன்னிலை உணர்ந்து வலிமை மிகுந்த நாடுகள் ஏழை நாடுகளிடம் அகிம்சை வழியில் நீதியோடும் நேர்மையோடும் நடந்து கொள்ளவும் உதவிக்கரம் நீட்டிட தேவையான மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று இறைமகன் இயேசுவின் வழியாக உம்மை வேண்டுகிறோம். ஆறாவது மன்றாட்டு. நெருக்கடியான வேளையில் நீர் எமக்கு அரணும் அடைக்கலமாயிருந்த எம் இறைவா, கடந்த ஆண்டு முழுவதும் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் எங்களால் ஏற்பட்ட அனைத்து தவறுகளையும் மன்னித்து எங்களுக்கு மீண்டும் மறுவாழ்வு பெற்றிட புதிய ஆண்டை ஆசிராக கொடுத்து அனைத்து மா அமைதியும் மன மகிழ்வும் அன்பின் அடையாளமாகவும் எல்லாரும் எல்லாமும் பெற்று சமத்துவம் தலை துவங்கிட இறைமகன் இயேசு வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். மரியே வாழ்க. நன்றி.